மௌலானா சையது முகமது புகாரி தங்கள் தர்கா நிர்வாக கமிட்டி வக்பு மற்றும் மதரசா புகாரியா மற்றும் பெண்கள் தொழுகை பள்ளி புதிய கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. தர்கா நிர்வாக கமிட்டி தலைவர் இன்ஜினியர் முகமது ஷா ஆலம் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக கேரளா திருச்சூர் பாடூர் அஷ்-ஷைகு செய்தினா அஸ்கர் தங்கள் ஜலாலில் புகாரி கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இந்த விழாவில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர்.
नारे तकबीर, नारे तकबीर, नारे तकबीर।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான மௌலானா சையது முகமது புகாரி தங்கள் தர்கா நிர்வாக கமிட்டி இங்கு முன்னூறு வருடங்களுக்கு மேலாக திக்ரு மஜ்லிஸு, பெண்கள் தொழுகை மற்றும் பெருநாள் இரவு ராத்திபு எல்லாம் வழமையாக நடைபெற்று வருகிறது. சமீபத்தில் பெய்த மழையால் இது சிதிலமடைந்து காட்சியளித்தது. அதற்காக இதை புதுப்பிக்கும் பணியில் மக்கள் மக்களோடு இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பில் இதை புதுப்பிக்கும் பணி நடைபெற்றது. அரசாங்கம் இதற்காக ஐந்து லட்சம் ரூபாய் மானியம் வழங்கியது. இது இன்றைய தினம் சையதுனா அஸ்கர் தங்கள் அவர்களுடைய மகத்தான திருக்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இதில் கலந்து கொண்ட எல்லா மக்களுக்கும் எல்லா விதமான நற்பாக்கியங்களையும் வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.